வணக்கம். நியமன தேர்வு இல்லாமல் TET தேர்வில் தேர்ச்சி பெற்று வழக்கு தொடுத்த சுமார் 400 ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் பணி நியமனம் காலதாமதமின்றி விரைவாக வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் 10/7/2024 அன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. தீர்ப்பு வெளியாகி 186 நாட்கள் கடந்த நிலையில் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தி ஆசிரியர் பணி வழங்கப்படவில்லை என்ற காரணத்தால் இந்த தீர்ப்பின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது இன்று 9/1/2025 இன்று மாண்புமிகு நீதியரசர் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் கோர்ட் நம்பர் 3Bயில் 4 மணிக்கு விசாரணைக்கு வருகிறது. TET 400 ஆசிரியர்கள் பணி நியமன வழக்கும் தீர்ப்பும் ஆர். சக்திவேல் தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் வாயிலாக தொடங்கியது. தற்போது தீர்ப்பு வந்த பிறகு மீண்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் வாயிலாக பணி நியமனம் கிடைக்குமா என்று அனைவருடைய எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இன்றைய நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணையில் நிகழக்கூடிய நடக்கக்கூடிய சாத்திய கூறுகளை பற்றி இந்த காணொளியில் முழுமையாக காண்போம். அதற்கு முன் 400 ஆசிரியர்கள் பணி நியமன தீர்ப்பை பெறுவதற்கு ஆரம்பமாகவும் அடித்தளமாகவும் இருந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை பற்றிய ஒரு சிறிய பார்வை. வணக்கம் மேடம். 2/6/2023 அன்று மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் வழங்கிய தீர்ப்பில் கிளாரிஃபிகேஷன் பெட்டிஷன் ஆர். சக்திவேல் என்ற பேரில் இன்னைக்கு வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் நீங்கள் வந்து இன்னைக்கு ஆஜராகி வாதாடி இருக்கீங்க. எதற்காக அந்த கிளாரிஃபிகேஷன் பெட்டிஷன் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது? இன்றைய நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளை கொஞ்சம் தெளிவாக தெளிவுபடுத்துங்க TeachersMedia சேனலுக்காக.
2/6/2023 judgment படி ப்ரமோஷனுக்கு வந்து TET கண்டிப்பாக தேவை அப்படின்ற அது அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அதை சம்மந்தப்பட்ட விஷயம். அதில் வந்து பேராகிராஃப் 75ல் வந்து இந்த மாதிரி 10 வருஷமாக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணாததுனால ப்ரமோஷன் மட்டும் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்ற கான்செப்ட் வந்து வெளியில் வந்ததுனால அந்த 50% கோட்டா ரேஷியோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாததுனால ஃபஸ்ட்டு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேரா 75 ஆஃப் the ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. பட் இந்த விஷயம் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும்னு தெரிஞ்சு கூட கவர்மெண்ட் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலை. இந்த மீன்வைல் வந்து கண்டெம்ட் நாங்கள் போட்டோம். கண்டெம்ட் எதனால் போட்டோன்னா, இந்த மாதிரி ஒரு அப்சர்வேஷன் இருந்தாலும் அவங்க திரும்ப திரும்ப டெம்பரரி டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த இதில் கண்டெம்ட் போடும்போது இந்த மாதிரி வந்து டெம்பரரி டீச்சர்ஸ் போடுறது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இப்போது அது காம்படிட்டிவ் எக்ஸாம் GO 149ல் இருக்கிற காம்படிட்டிவ் எக்ஸாம் படி நாங்கள் வந்து ப்ரொசீட் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க ஓரலாக சொன்னாங்க. அப்போ நாங்கள் என்ன சொன்னோன்னா, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து 2014லேயே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டோம். 2013லேயே TET எழுதியாச்சு. அதுக்கப்புறம் வந்து செவரல் மெத்தட்ஸ் சேஞ்ச் ஆகி நாங்கள் ஹைகோர்ட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எல்லாம் போனதுக்கப்புறமும் நீங்கள் எந்த மெத்தடுமே வந்து ஃபாலோ பண்ணி இது வரைக்கும் 2023ல் இருக்கோம் நம்ம.
இது வரைக்கும் 10 வருஷத்தில் எந்த மெத்தட் நீங்கள் சொன்ன ஏவும் ஃபாலோ பண்ணல, பி மெத்தடும் ஃபாலோ பண்ணல, 252 ஃபாலோ பண்ணல, 71 ஃபாலோ பண்ணல. காம்படிட்டிவ் எக்ஸாம் ஜியோ வந்தே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 5 வருஷம் ஆச்சு, அதுவும் பண்ணலை. ஸோ எதுவுமே நீங்கள் பண்ணாததுனால அந்த 10 வருஷம் கழித்து இப்போ வந்து எங்களை காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? எங்கள் சைடில் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நாங்கள் வந்து குவாலிஃபை ஆகி ரெடியாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது 10 வருஷம் கழித்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுங்க, நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் கம்மி, 10 வருஷத்தில் இத்தனை பேர் எக்ஸாம் எழுதி ரெடியாக இருக்கிற நம்பர் ரொம்ப ஜாஸ்தி, அப்போ இப்போ எங்களை எழுதுங்கன்னு சொன்னால் அது எந்த விதத்துலையும் நியாயம் ஆகாது. கவர்மெண்ட் அவங்களோட own stand even up to the Supreme Court என்னென்னா 71 தான் கரெக்டுன்னு அவங்க சொன்னாங்க. 71 கரெக்டாக இருந்தால் அதை அவங்க ஸ்டிக் ஆன் பண்ணியிருந்தோம். நாங்களே தான் 71 தப்புன்னு சொல்கிறோம், ஆனாலும் 71 கரெக்டுன்னு அவங்களோட ஸ்டாண்டாக இருந்தால் அதுபடியாவது அவங்க ஏதாவது பண்ணியிருக்கணும், அதுவும் பண்ணலை. ஸோ அவங்களுக்கே கிளாரிட்டி இல்லை எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணால் அது கரெக்டாக இருக்கும்னு. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம என்ன சொல்லியிருக்கோன்னா, ஃபஸ்ட்டு வந்து யாரெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்காங்களோ இந்த மெத்தட்ஸ்லாம் சேலஞ்ச் பண்ணி ஹைகோர்ட்டும் சரி சுப்ரீம் கோர்ட்டும் சரி அவங்களுக்கு வந்து சிவி கம்ப்ளீட் பண்ணது 2014ன்றதுனால எங்கள் எல்லாருக்கும் வந்து 90% weightage for TET marks and 10% for the year in which we completed TET. That is எந்த வருஷத்தில் நாங்கள் டெட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஒரு 10%. அதை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, எங்களை வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத வைக்காதீங்க.
இன்றைய நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நிகழக்கூடிய நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளாக கீழ்கண்டவற்றை எதிர்பார்க்கலாம். 1, எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடலாம். 2, அரசு தரப்பிலிருந்து இந்த வழக்கின் மீது ஏதாவது ஒரு பதில் கூற வாய்ப்புள்ளது. 1, நாங்கள் மேல்முறையீடு செல்கிறோம் என்று கூறலாம். அல்லது உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பின் மீது ஏற்கனவே ஒரு மேல்முறையீடு வழக்கு நிலுவையில் உள்ளது என்றும் சொல்லலாம். 4, ஸ்டேஷ்னரி நோட்டீஸ். கண்டிப்பாக எதிர்மனுதாரர்கள் குறிப்பிட்ட தேதி குறிப்பிட்டு அந்த தேதியில் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் ஆணை பிறப்பிக்கலாம். அல்லது நாங்கள் பணி நியமனம் செய்கிறோம் என்றும் கூறலாம். இதில் ஒன்று ஏதாவது ஒன்று நடக்க வாய்ப்புள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இது போன்ற விவரங்களை அறிந்து கொள்ள TeachersMedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம், ஷேர் செய்வோம். நன்றி, வணக்கம்.